எல்லா புகழும் இறைவனுக்கே. இஸ்லாமிய உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் ஜாஸ்மின். இவ்வுலக வாழ்க்கையில் எவ்வளவு பேர் நம்முடன் இருந்தாலும் உதவினாலும் சந்தோஷப்படுத்தி பார்த்தாலும் நம் அனைவருடைய குறிக்கோள் என்பது ஒன்றுதான், மறுமையில் சொர்க்கம் வேண்டும். அதற்கும் அல்லாஹ் நமக்கு கொடுத்திட்ட இலகுவான வழி என்பது குர்ஆன் ஓதுவதும் அதன் வழி நடப்பதுமே ஆகும். அதனால வாங்க நம்ம குர்ஆனை எழுத்து கூட்டி கூட்டி ஓத ஆரம்பிக்கலாம். அதற்கும் Allah போதுமானவன்.
வாங்க இன்றைய பாடத்துக்கு போகலாம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது அல் பக்ரால 257லேருந்து 259 வரைக்கும், சரிங்களா? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அ இல் லாஹு அல்லாஹு வ லி இ யு இல் ல தி இ ந வலியுள்ளதீன ஆ ம நு இவ் ஆமனூவ் யு இஹ் ரி ஜு who இம் மி ந இத் து லு மா தி யுஹ் ரிஜுஹும் மினத் துலுமாத்தி இ ல இன் நு இவ் இர் இலன்னூர் இ ல இன் நு இவ் இர் இலன்னூர் வ இல் ல தி இ ந வல்லதீன க ஃப ரு இவ் கஃபருவ் அ இவ் ஔ லி யா உ ஹு மு இத் தா கு இவ் து ஔ லியாவுஹுமுத் தாகூத் யு இஹ் ரி ஜு இவ் யுஹ் ரிஜூவ் ந ஹு இம் நஹும் மி ந இன் நு இவ் ரி மினன் நூரி இ ல இத் து லு மா இத் இலத் துலுமாத் உ லா இ க உலாயிக அ இஸ் ஹா பு இன் நா இர் அஸ்ஹா புன்னார் ஹு இம் ஹும் ஃபி இ ஹா ஃபீஹா ஹ லி து இவ் இன் ஹாலிதூன் அ ல இம் அலம் த ர தர இ ல இல் ல தி ஈ இலல்லதி ஹ இஜ ஹஜ்ஜ, இ இப் ரா ஹி ம இப்ராஹீம, ஃபி இ ஃபி, ர இப் பி ஹி ரப்பிஹி, அ இன் அன், ஆ தா ஹு இல் லாஹு ஆதாஹுல்லாஹு இல்ல இல் மு இல் க ஆதாஹுல்லாஹுல் முல்க, இ இது கால இது கால, இ இப்ராஹீமு இப்ராஹீமு, ர இ பி ய இல் ல தி ஈ ரப்பி யல்லதி, யு இஹ் ஈ யுஹி, வ யு மி இ இத் வ யுமீத். சேர்க்கணுன்னா அப்படியே சேர்த்துக்கலாம். வ யுமீத்து, கா ல கால, அ நா அனா, உ இஹ் ஈ உஹி, வ உ மி இ இத். ஏன்னா இங்கே வந்து நம்ம சேர்த்துட்டோம் இல்லையா, அப்போ இங்கே முடிச்சுக்கலாம். அப்போ வ உமீத், க ல கால, இ இப் ரா ஹீமு இப்ராஹீமு, ஃப இ இன் ந இல் லாஹ ஃப இன்னல்லாஹ, யா இக் தி ஈ யக்தி, பி இஷ் ஷ இம் சி பிஷ் ஷம்சி, மி ந இல் மினல், ம இஷ் ரி கி மஷ்ரிகி, ஃப இக் தி ஃபக்தி, பி மா பிமா, மி ந இல் மினல், மா இக் ரி பி மக்ரிபி, ஃப பு he the இல் ல தி ஈ ஃப புஹிதல்லதி ஃப புஹிதல்லதி, க ஃப இர் கஃபர், வ இல் லாஹு வல்லாஹு, லா ய இஹ் தி இல் லா யஹ்தில், க இவ் ம இத் தா லி மி இ இன் லா யஹ்தில் கௌமத் தாலிமீன். அ இவ் அவ் க இல் ல தி ஈ அவ் கல்லதி ம இர்ர மர்ர அ லா அலா க இர் ய தி இவ் வ ஹி ய கர் ய தி வ ஹிய வஹிய ஹ வி ய துன் ஹாவியத்துன் அ லா அலா உ ரு இவ் உரூவ் ஷி ஹா ஷிஹா உரூவ் ஷிஹா கா ல கால அ இன் நா அண்ணா யு இஹ் ஈ யுஹ் ஈ ஹ தி ஹி இல் லாஹு ஹாதி ஹில்லாஹு ப இஹ் த பக்த வ ம இவ் தி ஹா மௌதிஹா ஃப அ மா ஃப அமா த ஹு இல் லாஹு ஃப அமா தஹுல்லாஹு மி அ த மி அத ஆ மிம் ஆமிம் சு இம் ம சும்ம ப அ ச ஹு ப அசஹு க ல கால க இம் கம் ல பி is இத் கம் லபிஸ் இத் லபிஸ்த் க ல கால ல பி is து லபிஸ்து ய இவ் மம் யௌமம் அ இவ் ப இக் த ஔ பக்த ய இவ் மிம் யௌமிம் க ல கால ப இல் ல பி is த பல் லபிஸ்த மி அ த மி அத்த ஆ மிம் ஆமிம் ஃப இன் து இர் ஃபந்துர் இ லா இலா த ஆ மி க த ஆமிக வ ஷ ரா பி க வஷராபிக ல இம் லம் ய த ச இன் ந இஹ லம் யத சன்னஹ வ இன் து இர் வந்துர் இ லா இலா ஹி மா ஹிமாரி க இலா ஹிமாரிக்க வ லி ந இஜ் அ ல க வலி நஜ் அலக ஆ ய தல் ஆ ய த இல் லி இன் நாசி ஆயத்தல் லின்னாசி வ இன் து இர் வந்துர் இ ல இல் இலல் இ தா மீ இதாமி க இ ஃப கைஃப நு இன் ஷி ஜுஹா நுன்சி நுன்சி ஜுஹா சு இம் ம சும்ம ந இக் சு இவ் நக்சூவ் ஹ ல இஹ் மா ஹ லஹ்மா ஃப ல இம் மா ஃபலம்மா த ப இ ய ந தபையன லஹு லஹு கால கால அ இஹ் ல மு அலமு அ இன்ன இல்லாஹ அன்னல்லாஹ அ லா அலா கு இல் லி குல்லி ஷ இ இன் ஷையின் க தி இ இர் கதீர். சதக்கல்லாஹுல் அதீம்.